நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
தோடிக்கு ஒரு பெரிய கைத்தட்டலை நாம் மேடையிலே நமது மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் திரு முன்னிட்டு சென்னை கிழக்கு மாவட்டம் திருவிக நகர் வடக்கு பகுதி சார்பில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் கல்வி உபகரணங்கள் வழங்க வருகை தந்துள்ள மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்களையும், இக்கிழக்கு மாவட்டத்தின் மாவட்ட செயலாளர் எங்கள் போற்றுதலுக்குரிய கிழக்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் பி கே வரவேற்று இந்நிகழ்விற்கு தலைமை ஏற்க வணக்கத்துக்குரிய மேயர் திருமிகு பிரியா ராஜன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
தான். அதே உணவு வந்து பசிக்கிற நேரத்தில் கிடைக்கல அப்படின்னும் பொழுது அதை விட ஒரு மன வருத்தம் எந்த ஒரு மனிதனுக்கும் ஏற்படாது. அப்பேற்பட்ட மனிதனின் பசியை போக்கும் வண்ணம் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அமுத கரங்கள் என்று சிறப்புமிக்க திட்டத்தை தொடர்ந்து ஓராண்டுக்காக நம்முடைய மாவட்டம் முழுவதுமாக துவங்கி வைத்து இன்றைக்கு ஐம்பது நாட்கள் கடந்து எழுபத்தைந்து நாட்களை தொட இருக்கிறது. கண்டிப்பாக முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் வெற்றிகரமாக முடியும். உணவு என்றால் வெறும் இட்லி தோசை அப்படின்ட்டு இல்லாமல் அறுசுவை உணவாக நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதை தொடர்ந்து கடந்த இரண்டு ஞாயிற்றுக்கிழமைகளாக வந்து நம்முடைய கிழக்கு மாவட்டத்தில் பகுதி வாரியாக மதிய உணவும் வந்து வழங்கி வருகிறார்கள். ஒரு நாளைக்கு ஒரு பகுதிக்கு ஆயிரத்தி ஐநூறு நபர்கள் என்று மதிய உணவும் வந்து வழங்கி வருகிறார்கள். பயன்பெறும் வகையில் சிறப்பாக ஏற்பாடு செய்து வரும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சரும் மாவட்ட கழக செயலாளருமான அண்ணன் பி கே சேகர்பாபு அவர்களே, சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்களே, என்றுமே அமைச்சர்கள் என்றால் ஒரு படி மேலே தான் இருப்பாங்க அப்படின்னு தெரிவிப்பாங்க. ஆனால் நான் மேயர் ஆகி மூன்று ஆண்டு காலங்கள் தான் ஆகிறது. மேயரான பிறகுதான் எனக்கு மாண்புமிகு அமைச்சர் அண்ணன்கள் அவர்களை தெரிய வரும். ஆனால் ஒவ்வொரு நாளுமே எந்த எந்த ஒரு நிகழ்ச்சியில் பார்த்தாலும் சரி, எந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் பார்த்தாலும் சரி, என்ன மேயரம்மா நல்லா இருக்கீங்களா, நல்லா போகிறதா, ஏதாவது இருக்கா, எதனா இருந்தால் சொல்லுங்கம்மா அப்படின்ட்டு ஒரு சகோதரி மாதிரி என்னை வந்து ஒவ்வொரு நாளுமே வந்து பார்க்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கும் திரைப்பட கலைஞர் நடிகர் அன்பிற்கிரிய சகோதரர் எம் எஸ் பாஸ்கர் அவர்களே, திரைப்பட கலைஞர் அன்பிற்கிரிய சகோதரர் நடிகர் ஆகாஷ் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக்கும் பகுதி கழக செயலாளர் அண்ணன் தமிழ்வேந்தன் அவர்களே மற்றும் அண்ணன் சாமிகண்ணு அவர்களே, பகுதியின் துணை செயலாளரும் என்னுடைய தந்தையுமான பெரம்பூர் ஆர் ராஜன் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கும் மாவட்ட துணை செயலாளர் சகோதரி புனிதவதி எத்திராஜன் அவர்களே, மண்டல குழு தலைவர் சரிதா மகேஷ் அவர்களே, என்னுடைய மாமன்ற உறுப்பினர் வார்டுக்குட்பட்ட வட்டக்கழக செயலாளர் அண்ணன் புஷ்பராஜ் அவர்களே, அண்ணன் கிருஷ்ணகுமார் அவர்களே, இப்பகுதியின் வட்டக்கழக செயலாளர் அண்ணன் ருத்ரமூர்த்தி அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கும் வட்டக்கழக செயலாளர் அண்ணன் தம்மீன் அவர்களே, அண்ணன் சுரேஷ் அவர்களே மற்றும் மண்டல குழு தலைவர் அண்ணன் கூபி ஜெயின் அவர்களே, பகுதி கழக செயலாளர் அண்ணன் சுதா அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து என்னாலும் மகளிர் அணியோடு ஒருங்கிணைந்து எனக்கும் துணையாக இருக்கும் மகளிரின் துணை மகளிர் அமைப்பாளர் அக்கா சுதா தீனதயாளான அவர்களே, தொண்டர் அணி அமைப்பாளர் அக்கா ராஜேஸ்வரி ஸ்ரீதர் அவர்களே மற்றும் நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கும் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் தாயகம் கவி அவர்களே, என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சியினை சிறப்பாக இன்று எனக்கு உறுதுணையாக இருந்து ஏற்பாடு செய்ய உறுதுணையாக இருந்த மாண்புமிகு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அவருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பிறந்த நாளை வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம கொண்டாடிட்டு வரோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் வந்து தமிழ் ஏன் இவ்வளோ முக்கியம், முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் பிறந்த நாளை ஏன் செம்மொழி நாளாக நம்ம கொண்டாடிட்டு வரோம் அப்படின்றது நிறைய பேருக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கும்.
அதே போல மாண்புமிகு துணை முதலமைச்சர் அன்பிற்கினிய சகோதரர் கழகத்தின் இளைஞரணி செயலாளர் அவருடைய பிறந்தநாள் இருந்தாலும் சரி, அதே போல முப்பெரும் விழா, தமிழர் திருநாள் என்று எந்த நிகழ்வாக இருந்தாலும் சென்னை கிழக்கு மாவட்ட கழகத்திற்கென்று ஒரு தனி முத்திரையை பதிக்கின்ற வகையில் சிறப்பான நிகழ்ச்சிகளை நடத்தி மாற்றுக் கட்சியினரும் கலங்கடித்து அதே நேரத்தில் ஏழை மக்களை, முதியோர்களை, மாணவ செல்வங்களை, துப்புரவு பணியாளர்களை, மாற்றுத்திறனாளிகளை பயனளிக்கின்ற வகையில் அருமையான நிகழ்வில் நடத்தி நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் பி கே சேகர்பாபு நிகழ்வுக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசு அவருடைய பேச்சிற்கு வழிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
புள்ளியை மையப்படுத்தாமல் வாக்களிப்பவர்களோ அல்லது வாக்களிப்பதற்கு தகுதி இல்லாதவர்களோ என்று கருத்திலே கொள்ளாமல் அனைவருக்கும் உதவி என்ற பேராயுதத்தோடு வெற்றி நடை போட்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வருடைய வழிகாட்டுதலின்படி பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பிலே திருவிக நகர் பகுதியிலே பயிலுகின்ற மாணவ செல்வங்களுக்கு ஊக்கத்தொகையாக பணமுடிப்பும் அதோடு சேர்த்து கல்வி உபகரணங்களும் மாலை நேரத்தில் நிகழ்வுக்கு வருகை தந்து செல்பவர்கள் எதுவாக இருந்தாலும் போதும் என்ற ஒரு சொல் எங்கிருந்து பிறக்கும் என்றால் அந்த அசைவ உணவையும் படைத்து தன்னை வளர்த்து கொண்டிருக்கின்ற இயக்கத்திற்கு புகழ் சேர்ப்பதற்காக நல்லதொரு நிகழ்ச்சியை வடிவமைத்து நான் சொல்லுகின்ற எல்லா கூட்டங்களிலும் இந்த சொல்லான கல்வி உதவித்தொகை வழங்குகின்ற சொல்லான ஓராண்டு பலன் வேண்டுமா நெல்லை நடுங்கள் என்பார்கள், மரத்தை நடுங்கள் என்பார்கள், நூறாண்டு பலன் வேண்டுமா கல்வியை தாருங்கள் என்பார்கள். அந்த கல்வியை தந்து கொண்டிருக்கின்ற தமிழகத்தின் கல்வி தந்தையாக விளங்கி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய வழியிலே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை செயற்குழு உறுப்பினரும் பெருநகரத்துடைய மேயருமான மாவட்ட கழகத்திற்கு பொருளாதார இழப்பீடு எதுவும் இல்லாமல் முழு பொருளாதாரத்தையும் தானே சுமந்து கொண்டு ஐநூறு மாணவ செல்வங்களுக்கு கல்வி உதவித்தொகையை வழங்குகின்ற நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற அன்பிற்கினிய பெருநகரத்துடைய மேயர் பிரியா ராஜன் அவர்களே, பகுதி கழக செயலாளர் இன்னொரு பகுதியிலே நடக்கின்ற பொதுக்கூட்டத்திற்குண்டான ஆயத்த பணிகளை மேற்கொண்டிருப்பதால் இந்த நிகழ்விலே பங்கேற்காமல் இருக்கின்ற அன்பிற்கினிய அருமை அண்ணன் சாமிக்கண்ணு அவர்களே, இந்த நிகழ்வுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்திருக்கின்ற தன்னுடைய தந்தை என்று அழுத்தம் திருத்தமாக பதிவிட்டிருக்கின்ற, யாரை நான் மறுக்க போறாங்க, ஒரே பகுதி துணை செயலாளர் அவர் தான், என்னுடைய தந்தை பகுதி துணை செயலாளர் ராஜன் அவர்களே என்ற ஃபாதர் டேக்கு வாழ்த்து சொன்னியா? அன்பிற்கினிய நிகழ்ச்சி அவரிடம் ஒப்படைத்தாலும் இரவு பகலாக இந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருந்து நிகழ்ச்சியை மெருகேற்றிருக்கின்ற பகுதி கழகத்துடைய துணை செயலாளர் அன்பிற்கினிய ராஜன் அவர்களே, மண்டல குழுவுடைய தலைவர் இனிய சகோதரி சரிதா மகேஷ்குமார் அவர்களே, மாவட்ட கழக துணை செயலாளரும் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினருமாகிய அன்பிற்கினிய புனிதவதி எத்திராசன் அவர்களே, மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய சரவணன் அவர்களே, வாழ்வாதாரத்தை பெருக்கி வாழ்க்கையிலே தானும் ஓர் அங்கம் என்பதை நிரூபிப்பதற்காக தோற்றுவிக்கப்பட்ட இயக்கம்தான் திராவிட இயக்கங்கள் என்றால் அது மிகையாகாது. அந்த வகையிலே பல்வேறு காலகட்டங்களில் அதிகாரம் என்று ஒன்று வர வேண்டும் என்று விரும்பியதே மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்றால், மக்கள் விரும்புகின்ற பணிகளை நிறைவேற்ற வேண்டும் என்றால், சமுதாயத்திலே இருக்கின்ற ஜாதி மத பேதங்களை அகற்ற வேண்டும் என்றால் அதிகாரம் வேண்டும் என்பதற்காகத்தான் முதல் முதலில் திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் களத்துக்கு வருகின்றது. இந்த இயக்கம் தேர்தல் களத்திற்கு வந்து ஆண்டுகள் அரை நூற்றாண்டுகளை கடந்த பிறகும் இன்னும் களத்திலே இந்த மக்களுக்காக போராடி கொண்டிருக்கின்றது. கலைஞர் அவர்கள் எடுத்து வைத்த வார்த்தை, உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம். ஆம், இன்னும் ஆட்சி அதிகாரத்தில் மக்களுடைய ஒட்டுமொத்த உரிமைகளையும் பெற்று மக்களுடைய ஒட்டுமொத்த ஆதரவையும் பெற்று ஆட்சி அமைத்தால் கூட ஒன்றிய அரசிற்கு எஜமானர்களை போல செய்கின்ற வேலை செய்கின்ற அவர்களுக்கு சேவை செய்கின்ற ஒரு சூழல் இருக்கின்ற நிலையை மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழகத்துடைய இரும்பு மனிதராக நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் ஒன்றியத்திற்கு இன்றைக்கு பெரும் சவாலாக இருந்து கொண்டிருக்கின்றார்.
பெற்று பன்னருங் கலைஞானத்தால் பராக்கிரமத்தால் அன்பால் உன்னத இமமலை போல் ஓங்கிடும் கீர்த்தி எய்தி இன்புற்றார் என்று மற்றோர் இயம்ப கேட்டல் என்னாளோ என்று அவன் தன் கனவை வெளிப்படுத்தினார். தமிழ்நாட்டிலே பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் கல்வியினை கற்று அந்த கல்வி தரக்கூடிய புகழால் இமயமலையைப் போல அவர்கள் உயர்ந்தார்கள் என்று அவர்கள் அல்ல, நாட்டிலே இருக்கக்கூடிய மற்றவர்கள், மற்ற மாநிலத்திலே இருக்கக்கூடியவர்கள், மற்ற நாட்டிலே இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய தமிழ்நாட்டு மாணவர்களுடைய சிறப்பை கேட்டு அவர்களெல்லாம் மகிழ்ச்சி அடைந்தார்கள் என்று அந்த மகிழ்ச்சியை மற்றவர்கள் என்றைக்கு சொல்கிறார்களோ என்று அன்றைக்கு பாரதிதாசன் கேட்ட அந்த வினாவிற்கு நீங்கள் நீண்ட காலம் பொறுத்திருக்கவில்லை வேண்டியதில்லை.
கலைஞர் என்கின்ற ஒற்றை தலைமகன் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக வரக்கூடிய அந்த காலம் தொட்டு இன்றைக்கு தளபதி என்ற அவருடைய வாரிசு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிற இந்த காலகட்டத்தில் பாரதிதாசன் புரட்சி கவிஞர் கண்ட கனவை நனவாக்கி இருக்கக்கூடிய திருவிடம் இந்திய திருநாட்டில் ஒரு மாநிலம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த மாநிலம் தமிழ்நாடு என்கின்ற பெருமையால் தான் கலைஞருக்கு நாம் இன்றைக்கு விழா எடுக்கிறோம். படித்துவிட்டு அந்த தொழிற்சாலைகளுக்கு போவதற்காக உங்களை ஈர்த்து கொள்ளக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு வந்திருக்கிறது என்று சொன்னால் உங்களுடைய கல்வி கட்டமைப்பை உருவாக்கி தருவதில், இன்னொரு தலைமுறையை உருவாக்குவதில் உங்களோடு நாங்கள் இருக்கிறோம். வேறு எந்த திட்டங்களாக இருந்தாலும் அது அந்த தலைமுறைக்கு பொருந்தும். ஆனால் வருங்கால தலைமுறை, எதிர்கால தலைமுறையை உருவாக்குவதற்கு கல்வி ஒன்றுதான் அறிவாயுதமாக இருக்கும். அதுதான் உங்களுக்கு பகுத்தறிவை தரும், அதுதான் உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை தரும். அந்த வாழ்க்கையின் முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய உங்களுக்கு ஒவ்வொரு படியிலும் இந்த அரசு உங்கள் பக்கத்திலே இருக்கிறது. நான் அரசு என்று குறிப்பிட்டாலும் அதிலும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் அந்த அரசினுடைய ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் அதில் முக்கிய பங்காற்றுகிறார். மேயராக இருந்து இந்த பகுதியில் உங்களோடு இணைந்து பணியாற்றக்கூடிய மதிப்பிற்குரிய அன்பு சகோதரி பிரியா ராஜன் அவர்கள், அவர் மேயராக ஒரு பெண்ணாக இருந்து இன்றைக்கு சென்னை மாநகராட்சியினுடைய அந்த தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பெருமையை பெற்றிருக்கிறார். எனவே அவர்களையெல்லாம் நீங்கள் ரோல் மாடலாக எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களிலே ஒருவர் நாளைக்கு அமைச்சராக வருவீர்கள், உங்களிலே ஒருவர் நாளைக்கு மேயராக வருவீர்கள், உங்களிலே பலர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளாக இந்த நாட்டினுடைய அதிகார வர்க்கத்தில் அமர்வீர்கள். அந்த நாள் புரட்சி கவிஞர் சொன்னதைப் போல நாம் எல்லோரும் இன்புற்றார் என்று கேட்டு இமமலை போல் நீங்கள் உயர்ந்திடும் நாளாக அந்த நாள் அமையும். அந்த நாளுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து வாழ்க கலைஞர், வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
போற்றிடுவோம், போற்றிடுவோம். போற்றிடுவோம். நமது உயிராம் தமிழ் மொழியை, நமது உயிராம் தமிழ் மொழியை போற்றிடுவோம், போற்றிடுவோம். சென்னை கிழக்கில் போற்றிடுவோம், போற்றிடுவோம், போற்றிடுவோம். இரண்டு அடியில் உலகை அளந்த, இரண்டு அடியில் உலகை அளந்த, இரண்டு அடியில் உலகை அளந்த தமிழ் புலவன் வள்ளுவனுக்கு, ஓட்டம் கண்ட கலைஞரை, ஓட்டம் கண்ட கலைஞரை, ஓட்டம் கண்ட கலைஞரை ஓட்டம் கண்ட கலைஞரை போற்றிடுவோம் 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 போற்றிடுவோம். தமிழ் மொழியை காப்பதற்காக, தமிழ் மொழியை காப்பதற்காக, தமிழ் மொழியை காப்பதற்காக, இந்தி திணிப்பை தடுப்பதற்காக ஆற்றல் மிக்க கலைஞரை போற்றிடுவோம் போற்றிடுவோம் போற்றிடுவோம். ஐயா தந்தை பெரியாரே, பேரறிஞர் அண்ணாவே, பேரறிஞர் அண்ணாவே, கொள்கை நின்ற கலைஞரை, கொள்கை நின்ற கலைஞரை வணங்கிடுவோம் வணங்கிடுவோம், சென்னை கிழக்கே வணங்கிடுவோம் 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 வணங்கிடுவோம். எங்கள் உயிராம் தமிழ் மொழியை, எங்கள் உயிராம் தமிழ் மொழியை, செம்மொழியாக்கிய கலைஞரை வணங்கிடுவோம் வணங்கிடுவோம். சென்னை கிழக்கே வணங்கிடுவோம், வாழ்த்திடுவோம் வாழ்த்திடுவோம். மாணவர்களை காப்பதற்காக ஊக்கத்தொகை வழங்கிட்ட.